கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உரித்தான உகந்த விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கந்த சஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான நாள் என்ன, நேரம் என்ன, விரத முறை என்ன, செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன, அதே போல் மாத விலக்கான பெண்கள் இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கலாமா வேண்டாமா, இப்படி பலவிதமான கேள்விகளுக்கான பதிலாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உரித்தான விரதம் அப்படின்னும், மாதந்தோறும் வளர்ப்பிறை தேய்பிறையில இரண்டு சஷ்டி திதிகள் வந்தாலும் ஐப்பசி மாத வளர்ப்பிறையில வரும் இந்த சஷ்டி திதியில தான் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்ததாக புராணங்கள்ல கதை சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இதை மகா கந்த சஷ்டி விழாவாக நம்ம கருதி விரதமிருந்து முருகனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மகா கந்த சஷ்டி விரதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்னைக்கு வருது, நேரம் என்ன, விரதம் இருப்பதற்கான முறை என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஏழு நாட்கள் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு விரதம். முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரதமான கந்த சஷ்டி விரதம் இந்த ஆண்டு பார்த்தோன்னா அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க தாராளமாக இருக்கலாம். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூர சம்ஹார நிகழ்வும், அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முருகனுடைய திருக்கல்யாண வைபவமும் நடைபெற இருக்கு. இருபத்தி எட்டாம் தேதி முருகனுடைய திருக்கல்யாண கோலத்தை பார்த்த பிறகு விரதத்தை பூர்த்தி செய்வது அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான இந்த விரத விதிமுறை.